அனைவருக்கும் வணக்கம். 2024 இந்த குரு பயிற்சி கடக லக்கணத்திற்கு நாம் லக்கண ரீதியாக தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் கடக லக்கணத்திற்கு குரு 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அப்போ 11ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை லக்கணத்திற்கு 3ஆம் இடம், லக்கணத்திற்கு 5ஆம் இடம், லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நகை, விலையில், ஆபரணங்கள் இந்த சேர்க்கையெல்லாம் உண்டாகும். மிதுன் கடக லக்கண நபருக்கு ஆபரண சேர்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கடக லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து மோதல்கள் இப்பொழுது சரியாகும். குழந்தைகள் விஷயத்தில் அல்லது பூர்வீகம் குலதெய்வ விஷயத்தில் ஒரு பிரச்சனை தொந்தரவுகள் வரும். காதல் விவகாரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதற்கு காதல் சம்பந்தமான பிரச்சனை வரும். அதனால் காதலிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் பிரச்சனை தொந்தரவுகளை கொண்டு போய் விட்டுரும். தொழில் வருமான ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம், உத்தியோகத்தின் மூலியமாக ஒரு வருமானம் உயர்வு உண்டு. தொழில் ரீதியாக செஞ்சிட்டு இருக்கிறவங்க, தொழில் ரீதியாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இப்போ தொழில் ரீதியான கடன் வாங்கி அதை முதலீடாக போட்டு அந்த தொழில் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிலை உண்டு. ஏதேனும் ஐடியா இருந்தால் இப்போ நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கும் அந்த முயற்சி ஸ்தானத்திற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல கடகலக்கணத்திற்கு 3ல் கோச்சார கேது இருக்கிறார். அப்போ முயற்சி கொஞ்சம் தடையாகும் தான். விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த முயற்சி தடை விலகி உங்களுக்கு இந்த ஆபரண சேர்க்கையும் தொழில் ரீதியான கடன் வாங்கி கடன் கட்டக்கூடிய திறனும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் இந்த கடக லக்கண நபர்கள் தங்கள் குழந்தைகள் மற்றும் பூர்வீகம் தங்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனம் கவனம்னு சொல்கிறோம் அப்படின்னா என்ன மாதிரி கவனம்னா, அது சார்ந்த விஷயத்தை செய்யும் பொழுது ஒரு முறைக்கு 4 முறை, ஒரு முறைக்கு 10 முறை யோசித்து செய்கிறது பரவாயில்ல, அதுதான் கவனம். காதல் செய்கிறீங்க அப்படின்னா செய்யாமல் இருக்கிறது பரவாயில்ல, அதுதான் கவனம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து இருப்பது நல்லது. வாகனங்கள், வாகன விஷயத்தில் அல்லது வாகனம் திடீர்னு ஒரு பாதிப்பு தர்றது, இது சார்ந்த ஒரு நிலைகளும் உண்டு. முயற்சியால் வெற்றி உண்டாகும். விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. திங்கட்கிழமை அன்னைக்கு குரு பகவானையும் விநாயகரையும் நீங்கள் வழிபாடு செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா, இந்த குருவும் விநாயகர் 3ஆம் இடத்தில் கேது பகவானும் இருப்பதால் விநாயகர் ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் குரு பகவான், ஆஞ்சநேயர் குரு பகவான் இவர்களை வணங்கிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, அவருடைய அஷ்டோத்திரங்களை சொல்லிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியே உண்டாகும். தொழில் ரீதியான ஏதேனும் கடன்கள் இருந்தால் அது கொஞ்சம் சரியாவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைச்சு கொடுக்கும். சரிங்களா? நல்லது. நன்றி, வணக்கம்.